வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய தை மாசத்துல எந்த மாதிரியான பலன்கள் வந்து நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு குரு பகவான் ஒருவரே சகல பாக்கியத்தையும் கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பதினோராவது ராசியில இருந்தா நமக்கு கிடைக்காத விஷயங்கள் எதுவும் இருக்காது, நமக்கு நடக்காத விஷயங்கள் எதுவும் இருக்காது. அப்ப நினைச்ச விஷயங்களும் நடக்கும், கேட்ட விஷயங்கள் வந்து கிடைக்கும். நம்ம ஒரு காரியத்தை முடிக்கணும்னா கண்டிப்பா முடிச்சிடலாம். அதே மாதிரி நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நிறைய குருமார்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். பக்தி, தான தர்மம், அந்த பக்தி சார்ந்த குரு குருமார்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய தொடர்புகள் எல்லாமே கிடைச்சு அதன் மூலமா நமக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி பொருளாதார உதவிகளும் வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். கேட்ட இடத்துலையும் பொருளாதார உதவியும் கிடைக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நம்ம வெற்றி பெறணும்னு இருக்கும், கண்டிப்பா வெற்றி பெறுவோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தைகள் பெற பெறலாம், பெற்றுக்கிறதுக்குடைய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே குழந்தைகள் இருந்தால் அவங்கனாலையும் ஆதாயமும் நன்மையும் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். சிலருக்கு கடன் காட்சிகள் இருந்தால் அந்த கடன் காட்சிகள் எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து இப்ப இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குங்க. ஆக குரு பகவான் ஒருவரே உங்களுக்கு சகல வாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து இருக்கார். இந்த தை மாசத்துல உங்களுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னா பணம் வந்து நல்லா கிடைக்கும். ஆனா கிடைக்கிற பணம் ஏதாவது ஒரு வகையில வந்து நல்லா செலவாயிரும். இது வந்து தை மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்படி இருக்கும். தை பதினஞ்சுக்கு அப்புறம் வருமானம் வரும், செலவாகாது. இந்த இப்ப செலவாகும்னு சொல்றேன் இல்லையா, அது வந்து நோய், கடன், பகைன்னு செலவாகும். நோயின்னா வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போகலாம், அதன் மூலமா செலவாகலாம். கடன் அப்படிங்கிறது ஏற்கனவே கடன் காட்சிகள் இருந்தால் அதை அடைக்கலாம். அந்த அமைப்புகள் வந்து இருக்குங்க இப்ப. அதே போல நான்காம் அதிபதி பலம் பெற்று காணப்படுறாரு. நான்காம் அதிபதி பலம் பெற்றா ஒரு சிலருக்கு வந்து வீடு மாற்றம் ஏற்படும், ஒரு சிலருக்கு வந்து ஊர் மாற்றம் ஏற்படுறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சொத்து பத்தை விற்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விற்கிறதுக்குடைய ஒரு அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு மட்டும் சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நான்காம் அதிபதி பலம் பெற்று காணப்படுறதுனால ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்புகள் வந்து ஏற்படுங்க. அது உங்களுக்கு வேணாலும் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம், அல்லது உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம். அதன் மூலமா கொஞ்சம் மருத்துவ சிகிச்சை வந்து இந்த தை மாசத்துல ஏற்படுறதுக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. எப்படி அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த சளி, இருமல், காய்ச்சல் அப்படின்னு சொல்றோம்ல, வீசிங் ட்ரபிள் அப்படிலாம் சொல்லுவோம், அந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து வரலாம்.
ஒரு சிலருக்கு இந்த தலைவலி, வயிற்று வலி, கல்லடப்பு அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தொந்தரவுகள். ஒரு சிலருக்கு இந்த ப்ரெஷர் மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாயிரும். வரலன்னா ஒரு சிலருக்கு வந்துடும். ப்ரெஷர் வந்திருந்தா அந்த ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆகாமல் கொஞ்சம் கூடி குறையிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தோலில் அலர்ஜி வருது இல்லையா, ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தோலில் அலர்ஜி வரலாம். அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்து வரக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்குங்க. ஒரு சிலருக்கு சுகர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இது தற்காலிகம்தான், நிரந்தரம் கிடையாது. ஏழாவது இடத்துல வந்து உங்களுக்கு சனி இருக்கு. ஏழாவது இடத்துல சனி இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான். எதுக்கு நல்லது அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லது. திருமணம் முடியாத ஒரு சிலருக்கு அந்த திருமணத்தை வந்து முடிச்சு கொடுத்துரும். அது எந்த வழியில நம்ம ட்ரை பண்ணாலும் முடிச்சு கொடுத்துரும். அது ராகு இருக்கிறனால விருப்பப்பட்டு கல்யாணம் பண்றாங்க இல்லையா, அந்த வாய்ப்புகளை வந்து அதிகமாக கொடுக்கும். அதாவது லவ் மேரேஜுங்கிற வாய்ப்புகளை அதிகமாக வந்து உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து இருக்கு. நீங்க முயற்சி பண்ணுனீங்கன்னா இவ்வளவு நாள் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலைனாலும் இப்போ நடக்கிறதுக்குடைய சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். அதுவும் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறு வரைக்கும் தான் இருக்கும். அப்போ பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா மார்ச் ஆறுக்குள்ள வந்து பண்ணிடணும். அப்போ ஒருவேளை மார்ச் ஆறுக்குள்ள பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆகிக்கிட்டே போகும், டக்குன்னு வந்து நம்மளால பண்ண முடியாது. அதே போல் ராகு ஏழாவது ராசியில் இருக்கிறது கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். என்ன தொந்தரவு அப்படின்னா, புதுசாக யாருக்கிட்டையாவது நம்மளை லவ் பண்ணுற மாதிரியான ஒரு வேலைகளை வந்து செஞ்சு விட்டுரும். அது யார்கிட்ட பழகுறோமோ அந்த மாதிரி பழக்கத்தை வந்து உருவாக்கும். அது உங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்தளவு தான் அதை சரியா தவறான்னு நம்ம யோசிக்க முடியும். இதில் சரி தவறுன்னு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு மட்டும் கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது கூட ஒரு அமைப்புகள் வந்து இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. தற்போது ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரிவினை கூட ஏற்படும். அதாவது ஒன்று சண்டை சச்சரவுகள் வந்து கூட ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு வாய் பேசாமல் இருப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து வாயெல்லாம் பேசுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிரிவினை அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் போயிடுவாங்க நீண்ட லீவ் போட்டு, அதனால கூட பிரியலாம். அல்லது ஒரு சிலர் சண்டை சச்சரவு போட்டுட்டு கோவிச்சுட்டு போகிற அமைப்புகள் கூட இருக்கும். அதனால இந்த ஒரு தை மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அஷ்டமாதிபதி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ஆக சிம்ம ராசிக்கு குரு பகவான் மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அந்த ஏழில் ராகு இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவு. இந்த மாசத்துல முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றங்கள் இருக்கும், அதுலேயும் ஒன்றும் மாற்றம் இல்லை. உடல் சூழ்நிலையை மட்டும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி அந்த கணவன் மனைவி உறவுல இருக்கிற தொந்தரவு, இந்த ரெண்டு தான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா வேற ஒன்றும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.